ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக் ஒன்று உடனடியாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த thattai எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த thattai செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு நான் 2 கப்பு ரைஸ் ஃப்ளார் எடுத்திருக்கேன். இது நம்ம இடியாப்ப மாவோ இல்லை எந்த மாவோ வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இதோட ஒரு 3/4 கப்பு உடச்ச கடலை, அதையும் நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் 1 2 இருந்தாலும் சலிக்க தேவையில்லை, அப்படியே கூட போட்டுக்கலாம். இதை அதோடு சேர்த்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் வேணுன்றவங்க கொஞ்சம் வேர்க்கடலை கூட இதே மாதிரி 1 2 பொடிச்சு கூட இதோட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து இந்த தட்டைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்துடலாம். இதோட ஒரு 3 வரமிளகா, அதோட கொஞ்சமாக 10 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதோட 3 கப் உருவி கருவேப்பிலை 3 கொத்து சேர்த்துருக்கேன். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதை நம்ம இந்த பவுடரோட கலந்துக்கலாம். முதல்ல அந்த மிளகாயையும் பூண்டையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரைச்சிட்டு வந்ததை கிரைண்ட் பண்ணிட்டு வந்ததை இதோடு சேர்த்துக்கலாம். அந்த கருவேப்பிலை மணம் பூண்டு மணம் எல்லாம் இந்த தட்டைக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதோட 2 ஸ்பூன் உப்பு, 2 கப் மாவு எடுத்துருக்கோம், 2 ஸ்பூன் உப்பு, சின்ன ஸ்பூன் அளவு தான், 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட இதுக்கு தேவையான எள், நீங்கள் இதில் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். எள் thattai கூட சொல்லலாம். இதை எள் அதிகமாக சேர்த்துக்கிட்டு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதோட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை கலந்து கொடுத்துட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் மிளகாய் பொடியும் இதோட சேர்த்துக்கலாம். மிளகாய் கொஞ்சமாக தான் போட்டிருக்கோம், அதனால் கலரும் கொடுக்குறதுனால வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ வெண்ணெயை உருக்கி வச்சுருக்கேன். அந்த வெண்ணெயை நம்ம இதோட ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இதோட நம்ம இப்போ அந்த மிக்சியில் அரைச்ச விழுதோடு இருக்கிறதையும் தண்ணி சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு வர மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு கலந்து எடுத்துக்கலாம். இது வறுத்த அரிசி மாவுன்றதுனால கொஞ்சம் தண்ணி பிடிக்கும். ஒரு டம்ளர் அளவு 250 mlக்கு மேலே தண்ணி பிடிச்சிது 2 கப்பு மாவுக்கு. இதை நல்லா கலந்து கொடுத்துருக்கலாம். இப்போது கலந்து கொடுத்துட்டு நம்ம ஸ்டவ்வில் எண்ணெயை வச்சு எண்ணெய் காஞ்சிட்ருக்கும்போது இதை சின்ன சின்ன உருண்டைகளாக்கி நல்லா ஒரு வெள்ளை துணியில் சின்ன சின்னதாக தட்டைகளை முதல்ல செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கையில் தட்டி பார்க்கலாம். இது விரிசல் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சேர்த்துக்கலாம். இது சரியான பதம். அப்படி விரிசல் விடுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக்கி வெள்ளை துணியில் தட்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தட்டி எடுத்துகிட்டு நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த தட்டையில் நம்ம செய்ய வேண்டியது, இதை வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கணும். அந்த ஃபோர்க்கு வச்சு அல்லது கத்தி ஏதாவது வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது எண்ணெயில் போடும்போது உப்புரி மாதிரி உப்பி வராமல் இருக்கும். அதுக்காக ஹோல்ஸ் போட்டுட்டாக்கா இந்த thattai வந்து தட்டையாகவே இருக்கும். அதுக்காக ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக் ஒன்று உடனடியாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் நல்லா பிடிக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்துக்கலாம்.